நாங்க 100 விழுக்காடு வெற்றி பெறுற தொகுதி, அந்த தொகுதி தான் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சுன்னு இவ்வளவு புள்ளி விவரங்களோட வர்றாரு. இதுல ஏதாவது ஒண்ணு பொய்ன்னு நிரூபிக்கணும்ல. மன்னிப்பு கேட்கட்டும் rahul gandhi. rahul gandhi தவறு செய்திருப்பாரே ஆனால் 100 விழுக்காடு மன்னிப்பு கேட்கட்டும். இத்தனை புள்ளி விவரங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டாருல rahul gandhi. ஸ்லைடு போட்டு போட்டு காட்டுறாரு என்ன நடந்திருக்கு, ஒவ்வொரு பூத்துலையும் எப்படி நடந்ததுங்கிறத சொல்றாரு, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் எப்படி நடந்தது இந்த பிரச்சனைங்கிறத சொல்றாரு, மையப்படுத்துறாரு. அப்போ இவ்வளவையும் சொல்ற ஒருத்தர்கிட்ட நீங்க மேற்கொண்ட ஆதாரங்களை கேட்டு இதை நிரூபிக்கிறதுக்கான வேலையை செய்யணுமா, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லணுமா? சரி, இப்ப இதுல இன்னொரு லாஜிக் எனக்கு உதைக்குது. இந்த தொகுதியில இப்படி முறைகேடு நடந்திருக்கிறான்னா அப்ப தேர்தல் ஆணையத்தை நீ சந்தேகம், ஆமா தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்பட்டதுனாலதானே இந்த தொகுதிகள்ல முறைகேடு நடந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப நீ காங்கிரஸ் ஜெயிச்ச இடங்கள் எல்லாம் ராஜினாமா பண்ண என்ன கேலி கூத்தா? இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, கேலி கூத்தா நடத்துறீங்க நீங்க?